நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் real estate சம்மந்தப்பட்ட பதிவுகளை இணையதளங்களில் போட்டேன். அது வாயிலாக சில நண்பர்கள் எனக்கு சில கமெண்டில் சில கேள்விகளை கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிக்கிட்டு வர்றேன். அந்த வரிசையில் நண்பர் ஒருத்தர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, என்னுடைய தாத்தா சொத்து, அந்த தாத்தா சொத்துல வந்து அப்பாவுக்கு பங்கு, அப்பாவுக்கு பிறகு எனக்கு அப்படி வருது. இப்போது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நான் வந்து குடும்பத்தின் பாரங்களெல்லாம் ஏற்றுக்கிட்டு வேலை செய்கிறேன். எனக்கு வந்து மூணு உடன் பிறந்தவங்க, மூணு உடன் பிறந்தவங்க, என்னையும் சேர்த்து மூணு பேர், அதாவது ரெண்டு பேர், ரெண்டு பேரும் அக்காங்க, நான் ஒரு தம்பி. இப்போது அப்பா கொஞ்ச நாளில் இறந்துடுறாரு. சொத்து வந்து அப்படியே வந்துக்கிட்டு வருது. நான் வந்து குடும்ப பாரத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கிறேன். அப்பா வாங்கி வச்ச கடன் அதை அடைக்கிறேன். அதுக்கப்புறம் தங்கச்சி சரி அக்காங்களுக்கான செஞ்ச அந்த திருமண செலவு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்தது செலவு, அப்படி ஒரு ஒரு செலவுகளாக ஏற்றுக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் நானும் தொழில் பண்ணும்போது தொழிலை நலிவுச்சுட்டேன். திருப்பி பேக்கப் பண்ணி எழுந்து வரேன். திருப்பி எனக்கு திருமணம், எனக்கு குழந்தைங்க, அதுக்கப்புறம் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, என் மனைவிக்கு ஹாஸ்பிட்டல், இப்படி செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சொத்துல பாகம், அதாவது லோன் லோன் ஏதோ கடன் வாங்க பேங்க் போயிருப்பார் போல இருக்குது. அப்போது அந்த வாரிசுகள் அப்படின்னு வரும்பொழுது என்னுடைய உடன் பிறந்தவங்க வந்து கையெழுத்து போட்டு தர மாட்டேறாங்க. நான் இவ்வளவு தூரத்துக்கு ஃபேமிலிக்கு பண்ணியிருக்கிறேனே, எனக்கு ஏன் பண்ணலை அப்படின்றத ஒரு சென்டிமெண்டலான விஷயத்தை தம்பி நீங்கள் பேசுங்க தம்பி, இதை வந்து சரியோ தப்போ உங்கள் மனசில் படுறதை பேசுங்கன்னு எனக்கு ஒரு குரல் பதிவு நண்பர் போட்டிருந்தார். அது எனக்கு இதெல்லாம் பேசலாமான்னு தெரியல. ஆனால் நான் சில நேரங்களில் மனசுலேருந்து பேசுகிறது உண்டு. அதனாலே அந்த நண்பர் எனக்கு அந்த குரல் பதிவை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, முதல்ல சொத்தில் பெண்களுக்கு பங்குரிமை உண்டா இல்லையான்ற கேள்விக்குள்ளே நான் வரலை. இருக்குதான்னு கேட்டால் இருக்குது, சட்டப்படி வாரிசுகளுக்கு பங்கு இருக்குது. ஆனால் அந்த சட்டப்படி வாரிசுகளுக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிற அந்த பெண்கள் அப்பா வாங்கி வச்ச அம்மா வாங்கி வச்ச கடனிலும் பங்கு இருக்குன்ற கேள்வியை ஏன் கேட்க விரும்புறதில்லை? அப்பா ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துருக்காரு, இல்லை ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துருக்காருன்னா அதில் பங்கு கேட்குறீங்க, கரெக்டு, நியாயம்தான். அப்பா கடன் வாங்கி வச்சிருக்கிறாரே, அந்த கடனை யார் அடைப்பா? அதில் பங்கு ஏன் கேட்கல? அந்த குடும்பத்தினுடைய இளைஞன் அல்லது மூத்தவர், அவர் தான் அண்ணனாக இருக்கார், இல்லை அவர் தான் தம்பியாக இருக்கார். உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, உங்களுக்கு தாய்மாமன் சீர் செய்கிறது, உங்களுக்கு தீபாவளி பொங்கல் நல்லது கெட்டது, அப்புறம் அவருக்கும் குடும்பம் வந்துடுது, அவருடைய குழந்தைகள், அப்படிலாம் நிறைய செலவுகள் அவருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. உங்களை விட ஒரு நாலு வயசு மூணு வயசு அஞ்சு வயசு மூத்தவர் இளையவர் அவ்வளோதான் இருப்பார். நீங்கள் என்னத்தை சம்பாத்தியம் பண்ணியிருப்பீங்க உங்கள் காலகட்ட வயசுக்குள்ளார? ஆனால் அவர் என்ன செய்யணும், உங்களுக்கும் சம்பாதிச்சு கொடுக்கணும், அவர் ஃபேமிலிக்கும் சம்பாதிச்சு கொடுக்கணும், உங்களுக்கும் நல்லது பார்க்கணும், அவருக்கும் நல்லது பார்க்கணும். இடையில உங்களுடைய ஹஸ்பண்ட் ஏதாவது தப்பு பண்ணிட்டாலோ அல்லது செலவு தேவைப்பட்டாலோ இதுக்கு இவர் தான் பணம் கொடுக்கணும், சொத்துலையும் பங்கு கொடுக்கணும்.
இது ஒரு ஃபேமிலி மேட்டர் தான். ஆனால் இது வந்து சென்சேஷனல் டாபிக். இது வந்து பேசித்தான் ஆகணுங்கிற விஷயம் உண்மையிலே உலகத்தில். பெண்களுக்கு சொத்துல பங்கு உரிமை உண்டா? உண்டு தான். ஆனால் கஷ்டத்தில் ஏன் பங்கு வரல? கஷ்டத்துலேயும் பங்கு எடுத்துக்கணும்ல. அப்பா வச்சிருந்த கடனில் பங்கு எடுத்துருக்கணும், அண்ணன் தம்பிக்கான செலவுகளில் பங்கு கொடுத்துருக்கணும். உங்களுக்கு திருமணம் பண்ணிட்டு போன போட போட்ட போ நகைக்கு இருக்குல்ல நகை, அன்னைக்கு அந்த நகைக்கான வேல்யூ எவ்வளவு, அந்த நகையை வாங்குறதுக்கு எந்த நிலத்தை விற்றுருப்பாங்க, அல்லது அந்த நகைக்கு இன்றைக்கு மதிப்பு எவ்வளவு, அதுக்கு எவ்வளோ உழைச்சிருப்பாங்க, அதுக்கு எவ்வளோ வட்டி கடன் வாங்கி வட்டி கட்டியிருப்பாங்க, திருமண செலவுகளுக்கு எவ்வளோ வட்டி வாங்கியிருப்பாங்க, கடன் கட்டியிருப்பாங்க, தீபாவளி பொங்கல் செலவுகளுக்கு எவ்வளோ, அப்படி பார்த்துக்கிட்டே போனால் கடனில் பங்கு வராதவங்க, செலவுகளில் பங்குக்கு வராதவங்க சொத்துல சரியாக பங்கு கேட்குறீங்க, அது நியாயமா அப்படின்றதான் சராசரியாக ஒரு குடும்பத்தினுடைய ஆணினுடைய மனக்குமுறல். அது யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து அந்த வீட்டில் அதை கூட பிறந்த ஆணுடைய மனைவி இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது அது எப்படி எங்கப்பா சம்பாத்தி, எங்கள் தாத்தா சொத்து, நீ யார் நேற்று வந்தவ, ஏன் அண்ணன் தம்பி எனக்கு பிரித்து தருவோம் அப்படின்னு சென்டிமெண்டல் வேற ஒன்று போட்டுக்கிறீங்க. இந்த ஆண் இந்த மனைவிக்கும் பதில் சொல்ல முடியாமல், இந்த அக்கா தங்கச்சிக்கும் பதில் சொல்ல முடியாமல், பெற்றவங்களுக்கும் பதில் சொல்ல முடியாமல், உறவுக்காரனுக்கும் பதில் சொல்ல முடியாமல், உங்களுக்கும் பதில் சொல்ல முடியாமல் நடுவில் நிற்கிறான். இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டா இங்கே குடும்ப பிரச்சனையாகும், உங்களுக்கு கொடுக்கலைனாலும் உறவுக்காரன் சொத்தை மட்டும் ஒத்தையில வச்சுக்கிட்டான், சாகிறப்ப என்ன கொண்டு போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் போட்டுருவீங்க. எவ்வளவு நல்லவங்க நீங்கள. இப்போ பெண்களுக்கு சொத்துல பங்கு வேண்டாம்னு சொல்ல வரல, கடனிலும் பங்கு எடுத்துக்கிடுங்கன்னு சொல்ல வரேன். அப்பா வச்சிருந்த கடனில் நீங்கள் பங்கு எடுத்துக்கணும்ல. தாத்தா வச்சிருந்த சொத்து ஓகே, தாத்தா வச்சிருந்த கடன் அப்பா மீட்டு கொண்டு வந்தார், அப்பா வச்சிருந்த கடன் அதுக்கப்புறம் உங்களுக்கு செய்ய போகிற வரவு செலவு ஈக்குவல் ஷேராக பிரிச்சுக்கிறீங்க சொத்தை, கடனையே பிரிக்கலை, ஈக்குவலாக சொத்தை பிரிச்சுக்கிட்டீங்க. அதற்கு பிறகு தீபாவளி பொங்கல் நல்லது கெட்டது திருவிழா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவர் தொழில் பண்ணணுங்க, எதுக்காக அண்ணன் தம்பிகளை தேடுறீங்க? இந்த மாதிரியான கேள்விகள் ஒரு ஆணாக பொதுவாக என்னிடத்துல இருக்குது. கரெக்ட் டைமில் நண்பரும் அந்த பதிவை போட்டாப்புல எனக்கு சரி இதை பேசுவோம் முதல்ல, என்ன தான் ஆக போகுது, அப்படி என்ன தான் பண்ணிடுவாங்க இந்த உலகத்தில், ஏன் பெண்கள்லாம் இப்படி இருக்கிறாங்கிற கேள்வி யாராவது ஒருத்தன் கேட்டாகணும்ல. எல்லாரும் பெண்கள் நல்லவங்க, சரி ரைட்டு, எல்லோரும் பெண்கள் நல்லவங்க சொல்கிற போது ஏன் குடும்ப நல நீதிமன்றங்கள் கூட்டமாக நிரம்பி வழியுது? சொத்து பாக பிரிவினை பிரிக்கிற போது அண்ணன் தம்பிக்கு நடுவில் இருக்கிற சொத்து பாக பிரிவினை விட அங்கே தான் சொத்து பிரச்சனை இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் சொத்து பிரச்சனையை விட கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற சொத்து பிரச்சனை கூடுதல் இருக்குது அப்படின்றது உலகம் அறிஞ்ச உண்மை. அதுவும் அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி சேர்ந்து அண்ணனுக்கு கொடுக்கறது, அக்கா தங்கச்சி சேர்ந்து தம்பிக்கு கொடுக்குற அந்த டார்ச்சர் இருக்கு இல்லையா, சொத்து பிரிக்கிறதில்ல, சாபமும் விட்டுக்குவீங்க.
உங் உங்கள் வீட்டினுடைய தாய்மாமன், உங்கள் மகனுக்கான தாய்மாமன் அவன் அவன் வாழவும் கூடாதுன்னு சாபம் விட்டுக்குவீங்க, சொத்துலையும் பங்கு கட்டுருவீங்க, அப்புறம் அவனுடைய குழந்தைகளுக்கு சாபம் விட்டுருவீங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது. நான் கண் கூட சில இடங்கள்லையும் பார்க்குறேன். இது இது கேட்டால் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ப்ரோ. சி பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம். கேட்க நல்லா இருக்குது சாமி. கடன் வாங்கினப்ப கெட்டுறது ஆண் மட்டும் தானே கட்டுறான். அவன் காலம் முழுக்க உழைச்சி கட்டிட்டு உங்களுக்கு முன்னாடி அல்பாயுசில் போயிடுறானே, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல போயிடுறானே. நீங்கள் எண்பது தொண்ணூறு வயசு இருக்க இருக்கிறீங்களா? அவன் பிள்ளைய நீங்கள் பார்த்தீங்களா? அடுத்த கேள்வி வருது இல்லை, இவன் பார்க்குறீங்க, அவன் பிள்ளைய பார்க்குறீங்களா? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சில நேரங்களில் வருத்தமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்கள். உங்கள் ஊர்களில் கிழவிங்கெல்லாம் வயசான பெண்கள்லாம் எழுபது எண்பது வயசு வரைக்கும் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அண்ணன் தம்பிகள்லாம் அறுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சில் போயிட்டாங்கல்ல, அவங்களுடைய வாரிசுகளுக்கு இவங்ககிட்ட சொத்து இருக்கும்போது தான் கொடுத்துருப்பாங்களான்னு பாருங்கள். நாலு நாள் போயிட்டு இருப்பீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் வாரிசு என்ன பண்ணுறான்? கஷ்டப்படுறான்ல, அவனுக்கு சொத்துக்கு எங்கே போவான்? நீங்கள் சொத்துல கரெக்டாக ஈக்குவல் டிவைட் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, உங்களுக்கு உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு போயிடுவாங்க. ஆண்களோட வாழ்க்கையில் அல்பாயுசில் போகிற காரணம் என்னென்னா பாதி பெண்கள் தான். அதுவும் குறிப்பாக சொத்து பிரச்சனைன்னு வரும்பொழுது ரொம்ப கரெக்டாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிறீங்க, கரெக்ட். கடன் வரும்பொழுது ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்க. கடன் வரும்போது உங்கள் உங்கள் குடும்பம் அந்த குடும்பம் ஆயிடுது, சொத்துன்னு வரும்போது அந்த குடும்பம் கிடையாது, இது நான் என் குடும்ப சொத்துன்னு வந்துடுது. ஸோ இதுதான் வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த புரிஞ்சுக்கிற விஷயத்த உங்கள்கிட்ட கடத்தியிருக்கேன். இந்த இப்படி கடத்தினதுனால பல பேருக்கு கமெண்ட்ல திட்டலாம், திட்டுனா திட்டிட்டு போங்கய்யா, யாராவது ஒருத்தர் ஆண்களுக்கு பேசியாகணுமா இல்லையா? ஆண்கள் பாதுகாப்பு சங்கம் எங்கே அப்படின்றது உலகத்தில் எவனாவது ஒருத்தன் ஆண்களுக்கு ஆதரவாக பேச மாட்டானு ஒரு ஆண் காத்திருப்பான் பாரு, அந்த ஆண் இந்த வீடியோ லைக் போடுவாயா, அது எனக்கு போதும்யா. நான் இது லைக்குக்காக பேசலை. அப்படி அப்படி ஒருத்தன் போடுறான் இல்லையா, அவன் நான் பேசுகிற நினச்சி ஒருத்தன் பேசிட்டான்டா. யாரோ ஒருத்தர் இந்த உலகத்தில் ஆணுக்காக வேணும், ஆண்களும் சரிதான், சரியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் நம்மளை வந்து வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் நடுவில் பிடிச்சி நம்மளை இழுத்து பிடிக்கிறாங்கன்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா. யாரோ ஒரு ஆண் இந்த உலகத்தில் இருப்பான்ல, என்னை போலே ஒருவன் அப்படின்னு சொல்லி அவங்க என்னை வாழ்த்துவாங்க. அது எனக்கு போதுயா, எத்தனை பெண்கள்னாலும் சாப்பிட்டு போங்க, அது உங்கள் பிரச்சனை. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சொத்தை பிரிங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது உங்கள் அப்பா சம்பாரிச்சதாக இருக்கும், உங்கள் தாத்தா சம்பாரிச்சதாக இருக்கும், உங்களுக்கு வரக்கூடிய ஈக்குவல் ரைட்ஸ் தான். ஆனால் உங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் உங்களுக்கு காலத்துக்கும் தேவை, அதையும் புரிஞ்சுக்கிட்டு புரியுங்க. இது பூமரன்கள் கருத்து மாதிரியே சில பேர் இணையதளங்களில் பரப்புறாங்க. அது என்னடா பூமரன்கள் கருத்து? அன்னைக்கு சொத்தை பிரிச்சுட்டு போயிடுறீங்க, அந்த சொத்து வாங்கி நீங்கள் என்ன என்ன சம்பாரிச்சிட்டீங்க? நீங்கள் நீங்கள் சம்பாரிச்சு கொண்டு சொத்தா? அந்த சொத்தை மெயின்டைன் பண்ணி அண்ணன் தம்பி வச்சிருப்பாங்க. சரி, அண்ணன் தம்பிகளுடைய வாரிசுகள் அதுக்கப்புறம் என்ன ஆனாங்கன்னு என்னடா பார்க்க மாட்டீங்க? உங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுத்த அண்ணன் தம்பி சீக்கிரமே செத்து போயிடுறான்ல, அவன் வாரிசு என்னானா, அவன் படிச்சானா, அவன் அவன் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு, என்ன இப்போ பார்த்தாங்க, என்ன வரவு செலவு பார்க்குறான், யார் பார்க்குறான், நம்ம கூடவே நின்று அண்ணன் தம்பி பார்த்தான்.
போயிட்டாங்க, சீக்கிரமாக போயிட்டாங்க. நம்ம எண்பது தொண்ணூறு வயசு இருக்கிற வயசாகி இருக்கிறோம். நம்ம போய் நம்ம அண்ணன் தம்பி குடும்பம், நம்ம அண்ணன் தம்பி பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தோமா அப்படிங்கிறத வயசான கிழவி வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே நிலைமை உங்கள் குடும்பத்திலே வரும். எல்லாரும் வயசான மரணம் தான், அதில் எவனும் தடுக்க முடியாது. ஆனால் கம்பேர் பண்ணுங்கள், லைவை இப்போ இருக்கக்கூடிய கூட கம்பேர் பண்ணி பாருங்கள், உண்மை புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் சொத்தை பிரிக்கிறப்ப அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு அஞ்சு சென்ட் இடம் தானேயா வச்சுக்கப்பா, ஒரு ஆயிரம் சதுரடி வருமா வச்சுக்கோங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி, அதாவது நீ எனக்கு தீபாவளிக்கு எவ்வளோ செய்ய போகிற, பொங்கலுக்கு செய்ய போகிற, என் பிள்ளைக்கு தாய்மாமன் சீருக்கு நீ தான் செய்ய போகிற, நாளைக்கு ஒரு என் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குற நீ தான் பார்க்க போகிற, அஞ்சு சென்ட்டு தானே வச்சுக்கணே, ஒரு வீடு கட்டணும், ஏ ஒரு ஒரு அடி தானே நீ எக்ஸ்ட்ரா வச்சுக்கையா பெண்ணையா அப்படின்ற சொல்கிற மனப்பான்மை என்னைக்கு இந்த நாட்டுடைய பெண்களுக்கு வருதோ அன்னைக்கு தான் முதல்ல குடும்பம் தலைக்கும். இந்த அண்ணன் நல்லா கவனிச்சு பாருங்க, குடும்ப பிரச்சனை எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணன் தம்பி சொத்து பிரிக்கணும்னு வரும்போது, இல்லை அக்கா தம்பி அண்ணா அக்கா தங்கச்சி இப்படி வரும்போது தான் அது யாரை திட்டுறாங்கன்னா, அந்த ஆண் வீட்டோட ஆண் இருக்கான்ல, அவனை திட்டுற சாக்கு திட்ட முடியாத ஒரு டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அவன் திருமணம் பண்ணியிருக்க வீட்டை திட்டுறாங்க. அப்போ ஏன் பெண்டாட்டி இப்படி திட்டுற, என்னுடைய மனைவி இப்படி திட்டுங்கிற கேள்வி இவன் கேட்க ஆரம்பிக்கும் போது பலத்துறது சண்டை, கோர்ட்டுக்கு போயிடுது, பெரிய பிரச்சனை. இவங்களுக்கெல்லாம் நடுவில் மாட்டிட்டு ஒருத்தன் முழிக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆண். வழி இல்லை, சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, சென்டிமெண்டலாக நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, சாபமும் கொடுத்துருவாங்க, நல்லா இருந்துட்டு போடா அப்படின்ற மாதிரியே மண்ணள்ளி தட்டுவாங்க. இதெல்லாம் கண் கூட பார்த்துருக்கிற சில இடங்களில் கரெக்டாக அது டைமிங்கில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி பார்ப்போம், என்னை போல சில நண்பர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா சரி, என்னை போல் மீன்ஸ் வந்து நான் நினச்ச அந்த விஷயங்கள், அதாவது உளவியலாக நான் நினச்ச விஷயங்கள், ஆண்களுக்கு உலகத்தில் பேசுகிறதுக்கு ஆணே இல்லை போல இருக்குது, உலகத்தில் ஆளே இல்லை போல இருக்குன்னு யாராச்சும் நினச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஆண்கள்லாம் ஒன்று கூடித்தான் நமக்கு நாமே ஒப்பாரி வச்சு எழுதுக்க வேண்டியதான், நம்ம செத்த எவனும் அழ மாட்டான். பார்ப்போம், நம்ம குடும்பத்து பெண்கள் தான் நமக்கு முதல் எதிரி, வேறு யாரும் கிடையாது. அதாவது மீன்ஸ் நம்ம கூட பிறந்தவங்க தான் நமக்கு முதல் எதிரி, அதான் பிரச்சனையே. அதை கூட பிறந்தவ சொத்து விஷயத்தில் வரும்போது கரெக்டாக இருப்பாங்க பெண்கள். குறிப்பாக நல்லது செய்யணும்னு நினைக்கிறப்போ ஓரமாக ஒதுங்கிக்குவாங்க, சைடு வாங்கிக்குவாங்க. பார்ப்போம், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, பெண்களும் ஒரு நாள் திருந்திடுவாங்களான்னு பார்ப்போம்.